வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோனா, இந்த ஒரு கப் ஒரு டம்ளர் எடுத்துருக்கேங்க பொட்டுக்கடலை, ஒரு இரநூறு இருக்கும். இந்த பொட்டுக்கடலையை வச்சு ஒரு கேக்கு செய்வோம். பொட்டுக்கடலை செய்கிறது கேக்கு செய்ய கடாய் வச்சுட்டேங்க. இப்போ லேசாக சிம்மில் வச்சுக்கிட்டு நீங்கள் பொட்டுக்கடலையை வறுக்கணுங்க. பொட்டுக்கடலையை நல்லா வறுத்துக்கிட்டு தான் இந்த ப இந்த கேக்கு செய்யணும். எதுவுமே விட வேண்டாம். சும்மா கடாயில் வச்சு சிம்மில் அடுப்பை வச்சு நல்லா வாசம் வர்ற வரையும் வறுத்துக்குங்க. கருக விட்டுறாதீங்க. ஏன்னா பொட்டுக்கடலையோட பச்சை வாசம் போகணும். அதனால தான் நம்ம வறுத்துக்கிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் வறுக்கிறதுனால. இந்த கேக்கு செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மேலும் இந்த கேக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக ஸ்லோவாக செஞ்சிடலாங்க. அவ்வளோ சீக்கிரம் செய்யலாம். ஒரு பத்தே நிமிஷம் போகணும் உங்களுக்கு. அதனால தான் இந்த கேக். ரெண்டாவது நெய் அதிகமாக தேவைப்படாது. அல்வாவுக்கெல்லாம் நிறையா ஊற்றுவோம், கேசரிக்கெல்லாம். இதுக்கு அதிகமாக நெய்யே தேவைப்படாதுங்க. ஆனால் சாப்பிட அப்படியே அவ்வளோ டேஸ்ட்டாக அல்வா டேஸ்ட்டில் இருக்குங்க. அதனால தான் நான் அதை செய்கிறத செஞ் செஞ்சு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மறக்காமல் நீங்கள் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர்ற டயத்துக்குள்ளேயே, இந்த காஃபி கொடுக்குற டயத்துக்குள்ளேயே நம்ம வச்சிடலாம். அது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதில் என்ன சத்துக்களெல்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் இதனால் நம்ம ஒன்றும் உடம்புக்கு கெடுதி இல்லை. அதனால் பெரியவங்கள்லேருந்து சின்ன பிள்ளைங்க வரையும் குழந்தைங்க வரையும் நல்லா தாராளமாக கொடுக்கலாம் அந்த கேக்கை. பிறந்த நாள் அப்படி இப்படின்னு விசேஷமெல்லாம் வரையிலெல்லாம் நம்ம திடீர்னு வந்து கேசரி தான் ரெடி பண்ணுவோம். நீங்கள் அதை தவிர்த்துட்டு இதை ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நல்லா மணம் வர்ற வரையும் அந்த பொட்டுக்கடலை செவந்திருக்கும். அது வரையும் நீங்கள் வறுத்துக்குங்க. ஒரு நாலு நிமிஷமாக மூணு நிமிஷம் தான் ஆணுச்சு எனக்கு வறுக்க. ஆனால் உங்கள்கிட்ட நான் வீடியோ காமிக்கிறது வந்து நாலு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே காமிச்சிருவேன். அதனால் நீங்கள் மறக்காமல் கட்டாயம் இதை செஞ்சு பாருங்கள். பொட்டுக்கடலை ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடாயை ஆஃப் பண்ணிவிட்டு
இப்போ நம்ம ஆற வச்சோம் இல்லையா பொட்டுக்கடலை, அதை எடுத்து மிக்சி ஜாருக்கு கொடுத்து மாற்றி பவுடராக அடிச்சுக்குவோம்.
ஒரு அந்த பாருங்கள், நல்லா கையை கடாயை நான் இதோட ரெண்டு ஏலக்காய். இப்போ வந்து பொட்டுக்கடலை கேக்கு செய்கிறதுக்கு கடாய் வச்சுட்டேங்க. ஒரு இது வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன், நாட்டு சர்க்கரை.
ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டு வெல்லத்தை நம்ம காய்ச்சிக்குவோம். இனிப்பு பத்தாட்டினா நீங்கள் அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். முக்கால் டம்ளர் இது ஒன்றரை டம்ளருக்கு முக்கால் ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இதை நம்ம பாவாக காய்ச்சிக்குவோம். வீட்டு செஞ்சாலும் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும், கொஞ்சமாக. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வரும். இந்த நாட்டு சர்க்கரை சே சேர்க்காட்டினா நீங்கள் வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சர்க்கரை ஜீனி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதனால் நான் அதை சேர்த்துருக்கேன். சர்க்கரை இனிப்பு கம்மியாக இருந்தது மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் ஒரு டம்ளர் மிச்சம் இருந்த சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டேன். அப்போ ஒரு டம்ளரு சர்க்கரைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுருக்கோம். இப்போ நல்லா வெல்லம் கொதித்து கரைஞ்சிருச்சு. இது பதமெல்லாம் கம்பியெல்லாம் வேண்டியதில்லை. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு கட்டியெல்லாம் இல்லாமல் மெதுவாக இப்படியே கலந்து கொடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு கலந்துக்குவோம். ம் வடி வடி. ம் இப்போ கலந்து விட்டோடனே நம்ம நெய் சேர்த்துக்கணுங்க. கொஞ்சமாக இருக்கிற அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் ரெண்டு ஸ்பூன் விடுறேன். நான் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேங்க. உங்களுக்கு தேவையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூட கூட விட்டுக்கலாம். ஆனால் ஐம்பது நெய்க்குமே கம்மியாக கம்மியாகவே போதும் போதும் இதுக்கு. இந்த ஸ்வீட்டுக்கு கேசரிக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக விடணும், இதுக்கு அவ்வளோதான் தேவையில்லை. இப்போ நல்லா மெல்ட் ஆகி அந்த நெய்யை வந்து குடிச்சிட்டு நல்லா நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ நான் முந்திரி பருப்பு சின்ன சின்னமாக நுணுக்கி வச்சுருந்தேன். அதை வந்து நெய்யிலெல்லாம் வறுக்கலை, சும்மா தான் போட்டு அதை கிண்டு கிண்டிக்கிட்டேன். அதோட அவ்வளோதான் பாருங்கள். அடாய கடாயிலெல்லாம் ஒட்டலை, நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பர்ஃபெக்டாக வருங்க அந்த கேக்கு. இதே மாதிரியே நீங்கள் நான் செஞ்சது மாதிரி ரெடி பண்ணுங்கள். நம்ம பொட்டுக்கடலை ஸ்வீட்டை எடுத்ததை வந்து ஒரு நான் ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து அதில் அதை சாப்பாடு டப்பாவில் தான் வச்சு சரி பண்ணியிருக்கேன். அரை டப்பா இருந்துச்சுங்க. நம்ம டப்பாவில் எடுத்து வச்சோம் இல்லையா, கேக்கு பெட்டி இல்லாட்டினாலும் இந்த மாதிரி நெய் தடவி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். நான் இப்போ கவுத்து காமிக்கிறேன்.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஒட்டாமல் வந்து விழுந்துருக்கு பாருங்கள். இதை அப்படியே நம்ம கத்தியில் வெட்டிக்குவோம். வெட்டு ம் வெட்டு வெட்டு இங்கே வா. ம்
சின்ன சின்ன மாட்டேங்க.
ம் அப்படியே நேர் நேராக அப்படியே வை. அவ்வளோதான். ம் அவ்வளோதான். கேக்கு மாதிரி காமிக்கிறேன். ம்
ம்.
அப்படி கோடு கோடாக போடு.
அதான் கோடு கோடாக இருக்கே.
ம்
ம், அவ்வளோதான்.
ம் இதை ரெண்டாக விட்டு
சரி.
அப்படியே நேராக விட்டு.
நேராக வரும்.
ம் இப்போ பாருங்கள், உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நான் வெட்டினோன்னே காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக நம்ம கேக் ரெடியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ செமையாக இருக்கும் சாப்பிடவும். பர்ஃபெக்டாக வந்திருக்கு கேக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே பீஸ் பீஸாக நம்ம கட் பண்ணி குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். சட்டுன்னு செய்யலாம். நெய் ரொம்பவும் தேவையில்லை. நீங்கள் குட்டி குட்டி பீஸாக கூட வெட்டிக்கலாம். இப்படி சின்ன சின்ன பீஸாக நம்மளுக்கு என்ன தே பீஸ் தேவையோ அது மாதிரி நம்ம சின்ன சின்னமாகவும் வெட்டி காமிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாகவும் எடுத்துக்கலாம். இதை வந்து மறக்காமல் சிம்பிளாக பொட்டுக்கடலை வச்சு இந்த மாதிரி ஒரு கேக்கு ரெடி பண்ணுங்கள். சட்டுன்னு செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த முந்திரி போட்டிருக்கோம் இல்லையா, இது திங்கியில் கடிப்படையில் அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா ஹெல்த்தானது இது. அதனால் மறக்காமல் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.